இதுவரை யாருக்கும் தெரியாத பாரதியார் பற்றிய தகவல்கள். வெறும் முப்பத்து ஒன்பது அகவை மட்டுமே வாழ்ந்த யுக புருஷனை பற்றி அவன் மரணமடைந்து ஒரு நூற்றாண்டுகள் கழித்தும் பேசிக்கொண்டிருக்கிறோம். பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை பலரும் எழுதினாலும் அல்ல அல்ல குறையாமல் பாரதியை பற்றி நினைவுகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. பாரதியை நேரில் கண்ட அவனுடன் வாழ்ந்தவர்கள் அவனை பற்றி கூறும்போது அவனை பற்றிய தீராத காதல் நம்மை பற்றி கொள்கிறது. பாரதி என்ற மகாகவியை பற்றி பலருக்கும் தெரியாத செய்திகளை வெளிக்கொணருவதே இந்த காணொளி. கண்ணம்மா என்கிற செல்லம்மா. பாரதியின் எல்லா பாடல்களிலும் கண்ணம்மா என்ற பெயர் ததும்பி வழியும். உதாரணமாக,
என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா, தன்னையே சகியென்று சரணமேதிலே.
சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்ட கரிய விழி கண்ணம்மா வான கருமை கொள்ளோ.
உண்மையில் கண்ணம்மா யார் என்று பாரதிக்கே தெரியாது என்பதே வரலாறு சொல்லும் உண்மை. கண்ணம்மா என்ற கதாபாத்திரத்தை பற்றி பாரதி வரலாற்றை எழுதிய எவரும் குறிப்பிடவில்லை. பாரதியுடன் வாழ்ந்த சமகாலத்தவரும் குறிப்பிடவில்லை. பாரதியின் கையெழுத்து பிரதியில் பாரதி எழுதிய காதல் பாடல்களில் செல்லம்மா என்றே குறிப்பிட்டிருந்தார் என்று பாரதியின் மகள் சகுந்தலா பாரதி குறிப்பிடுகிறார். அந்த பாடல்கள் செல்லம்மா பாட்டுகள் என்றே குறிப்பிடப்பட்டிருந்ததாம். பாரதியை பொறுத்தவரை அவரின் காதல் பாட்டுகள் அவரது மனைவி செல்லம்மாவிற்கு மட்டுமே. காதல் செய்த மனைவி சக்தி கண்டீர் என செல்லம்மாவை காதலியாக சக்தியாக கண்டவர் பாரதி. காதலை கொண்டாடியவன் பாரதி.
காதலினால் மானுடருக்கு கலவையுண்டாம், கலவையிலே மானுடருக்கு கவலை தீரும். காதலினால் மானுடருக்கு கவிதையுண்டாம், கானமுண்டாம், சிற்ப முதல் கலைகள் உண்டாம். ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே.
ஆனால் பின்னாளில் அவர் இறப்பிற்கு பின் அவரது பாடல்களை அச்சு ஏற்றும் போது செல்லம்மாவின் தம்பி அப்பாத்துரை விருப்பப்படி செல்லம்மா என்ற பெயர் கண்ணம்மா என்று மாற்றப்பட்டது. ஒரு ஸ்திரீயின் பெயர் புத்தகத்தில் இடம்பெறக்கூடாது என்று அந்த காலத்து பிற்போக்கு கொள்கையின் காரணமாகவும் பாரதி கண்ணனை காதலியாக நினைத்து பல பாடல்கள் பாடியதாலும் இந்த மாற்றத்தை செய்தார் அப்பாத்துரை. பாரதியின் அமர காதலை பக்தியாக மாற்றிய வரலாற்று பிழையை செய்தார் செல்லம்மாவின் தம்பி அப்பாத்துரை.
யாமறிந்த மொழிகளிலே. இன்றைக்கு யாராவது எனக்கு தெரிந்த மொழிகளில் என்று சொன்னால் நீ என்ன பெரிய பாரதியா என்று கேட்பார்கள். அந்த அளவிற்கு பாரதியின் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற வரிகள் உலக புகழ் பெற்றவை. அப்படி பாரதிக்கு எத்தனை மொழிகள் தான் தெரியும் என்று ஒரு பட்டிமன்றமே வைக்கலாம். ஆளாளுக்கு ஒரு கணக்கு சொல்கிறார்கள். உண்மையில் அவருக்கு பதிமூன்று மொழிகள் வரை தெரியும். சிறு வயதில் தமிழ் பயின்றார் பாரதி. திருநெல்வேலி கல்லூரியில் ஆங்கிலம் கற்றார். காசிக்கு சென்றபோது சமஸ்கிருதமும் ஹிந்தியும் கற்று பரீட்சையில் முதன்மையாக தேறினார். புதுவையில் பத்து ஆண்டுகள் வசித்தபோது பிரெஞ்சு மற்றும் வங்காள மொழிகளை கற்றார். முதல் உலகப் போர் தொடங்கியவுடன் ஜெர்மன் மொழியை கற்றார். லத்தீன் மொழியும் படித்தார். வடநாட்டில் வசித்தபோது உருதும் சென்னையில் வசித்தபோது தெலுங்கும் கற்றார். தனது கடைசி நாட்களில் அரபி மற்றும் மலையாளமும் கற்கத் தொடங்கினார். சீன மொழியில் மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். ஆக மொத்தத்தில் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், ஹிந்தி, பிரெஞ்சு, வங்காளி, ஜெர்மன், லத்தீன், உருது, தெலுங்கு, அரபி, மலையாளம், சீன மொழி என பதிமூன்று மொழிகளை ஐந்து வரை மட்டுமே பள்ளிப்படிப்பை படித்த பாரதி அறிந்திருந்தார். இப்போது சொல்லுங்கள், யாமறிந்த மொழிகளிலே எனச் சொல்ல பாரதிக்கு தவிர யாருக்கு தகுதியுள்ளது? இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.